ஆவணி மாத பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். இரண்டாவது ராசியான ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
ரிஷப ராசியை பொறுத்தளவுக்கு ஆவணி மாத ஆரம்பத்திலேயே முதல் நாளிலேயே அதாவது சந்திர பகவான் மனோகாரகராக விளங்கக்கூடிய மாதுர்காரகராக விளங்கக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ரிஷப ராசியில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால அச்சமில்லாத செயல்பாடு அப்படிங்கிறது மாதம் முழுவதும் இருந்துகிட்டு இருக்கும். இந்த காரியத்தில் இறங்கலாமா, இந்த விஷயத்தை செய்யலாமா, இந்த பொருளை வாங்கலாமா, இந்த வாகனத்தை வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு திண்டாட்டம் இருக்கும் இல்லையா? அந்த திண்டாட்டங்கள் எல்லாம் அறவே ஒளிந்து மிகப்பெரிய கொண்டாட்டங்களாக மாறக்கூடிய பாக்கியத்தை மனோகாரகன் சந்திர பகவான் நிச்சயமாகவே கொடுப்பார். இந்த மனோகாரகன் சந்திர பகவான் மனசில் உற்சாகமான சூழலை கொடுக்கக்கூடிய, ஒரு நாள் 24 மணி நேரம் இருந்தால் கூட உழைக்கக்கூடிய அந்த நேரத்தில் உற்சாகம் அப்படிங்கிற விஷயத்தை அதிகமாக கொடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் நிலையான பிழைப்புக்குண்டான மதிப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சந்திர பகவான் நிச்சயமாகவே அமைய போகிறாரு. மாதம் முழுவதும் மிக மிக நன்மையாக இருந்துகிட்டு இருக்கும்.